வணக்கம். குறளி வித்தை நம்ம சினிமாவில் பார்த்துருப்போம், ஒரு சிலர் நேரில் கூட பார்த்துருப்போம். ரோட்டு சைடில் குடுகுடுப்பை அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி மேஜிக் காட்டுற மாதிரி ஒரு தட்டுக்குள்ளே ஒரு மூணு கோழிக்காய் அல்லது ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. வச்சுக்கிட்டு இந்த தட்டுலேருந்து பாருங்கள் நான் தொடவே மாட்டேன், தன்னால் இந்த தட்டுக்குள்ளே வந்துடும், அல்லது ஒரு பிளாஸ்டிக் பாம்பு மாதிரி இருக்கும், இது பாருங்கள் இது வந்து இப்போ நெஜ பாம்பு மாதிரி வந்துடும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு அப்படியே நேரத்தை கடத்திட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் இந்த அது வருது இது வருது பூதம் வருதுங்கிற கதை மாதிரி தான். தட்டை திறப்பானா மாட்டானா நம்ம ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். தள்ளி நில்லுங்க தள்ளி நில்லுங்க, இப்போ வந்து வந்துடும், சடக்குன்னு வந்துடும், பாம்பு நேரம் உங்ககிட்ட தான் வந்துடும் அப்படி இப்படின்னு பில்டப் கொடுப்பாங்க. கடைசி வரைக்கும் தட்டை திறப்பானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். நம்மளே ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி கிளம்பிடுவோம். இந்த மாதிரி வித்தை காட்டிட்டு கிடப்பாங்க. இதுதான் குறளி வித்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்குள்ளே பேச்சு வழக்கத்தில் நம்ம ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா என்ன இவன் ஏதோ குறளி வித்தை காட்டுறானே அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பேசியிருப்போம். அது என்ன குறளி வித்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையான மாந்திரிகம் சார்ந்த ஒரு படிப்பு. அதை வந்து மந்திர தந்திரங்களெல்லாம் அறிந்து மந்திர ஜபங்களின் மூலமாக அதை சுடுகாட்டில் வச்சு பூஜை பண்ணி அந்த குறளியை வந்து ஒரு பொம்மை, குறளி அப்படிங்கிறதே உருவத்தில் வந்து ரொம்ப சிறிதாக இருக்கும். இப்போ வேதாளம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப உருவத்தில் பெரிதாக இருக்கும்பாங்க. ஒரு பேய் அப்படின்னா அந்த பேயினுடைய தன்மையை பொறுத்து உருவம் பெரிதாகும் சிறிதாகும் அப்படிம்பாங்க. பூதங்கள்னா அது அதுகளுக்குன்னு ஒரு உருவம் உண்டு. இந்த குறளி அப்படிங்கிறதுக்கு உருவத்தில் சிறிதாக இருக்கக்கூடியது குறளி அப்படிம்பாங்க. இந்த குறளியை வந்து ஒரு பொம்மை மாதிரி இப்போல்லாம் அப்படி தான் வச்சுருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த குறளி அப்படிங்கிறத ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப இளம் வயதில், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு மாதத்தில் ரெண்டு மாதத்தில் இந்த மாதிரி இளம் வயதில் இறந்த குழந்தைகளை அந்த உடலை கொண்டு போய், அதுவும் ஆண் குழந்தைகளுடைய, அதுவும் தலப்பிள்ளையுடைய, அதனால தான் நம்ம பாட்டிமார்கள் அந்த காலத்துலேருந்து இன்றைக்கும் சொல்லுவாங்க, தலைப்பிள்ளை இறந்தது அப்படின்னா, அதுவும் தலைப்பிள்ளை ஆண் பிள்ளை இறந்துச்சுன்னா அதை வந்து எரிச்சிடுறது நல்லது. எங்களுடைய குல வழக்கம் புதைக்கிறது தான் அப்படின்னு இருந்தாலுமே தலைப்பிள்ளை அப்படின்னா அதை வந்து எரிக்கிறது அப்படிங்கிறது தான் பெரியவங்க நல்லதும்பாங்க. ஏன்னா இந்த மாதிரி நம்ம புதைச்சோம் அப்படின்னா என்னைக்காவது ஒரு நாள் வந்து அதை அவன் மை போட்டு பார்ப்பானா மாந்திரிகன், எங்கே வந்து தலைப்பிள்ளை புதைச்சிருக்காங்க, நம்ம போய் அந்த தலையை தூக்கிடணும் அப்படின்னு, அந்த தலையில் வந்துட்டு அந்த மூளையில் வந்து ஒரு மை இருக்கும் அப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதை எடுத்து அதை வைத்து மாந்திரிகம் செய்வார்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய இளம் குழந்தைகளுடைய அந்த உடலை வந்து நல்லா வெயிலில், இப்போ மீனை எப்படி காய வச்சு கருவாடாக்குறாங்களோ அந்த மாதிரி அந்த பிஞ்சு உடலை காஞ்சி காய வச்சதுக்கப்புறம் அந்த உடலுக்கு மேலே ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுக்கிடுவாங்களாம். அந்த பொம்மை மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டு அந்த உடலை கொண்டு போய் சுடுகாட்டில் வச்சு இந்த குரலியை அழைக்கிறதுக்கு ஒரு ஒரு இதுகளுக்கும் ஒரு வசியங்கள், ஒரு மந்திர தந்திரங்கள் இருக்கும் இல்லையா? அந்த முறைப்படி பூஜையெல்லாம் போட்டு இதை அழைச்சி அந்த குரலியை வந்து இந்த பொம்மை செஞ்சு வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே ஏற்படுத்தி வச்சுக்குவாங்களாம். இந்த பொம்மை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் வச்சுக்கிட்டு இந்த பொம்மையை வைத்து, அதாவது இந்த குரலி அப்படிங்கிறது ஒரு வகையான என்ன சொல்கிறது, ஒரு பேய்களை போன்றது, ஒரு பூதங்களை போன்றது ஒரு குரலி. அது இந்த வித்தைகளெல்லாம் செய்யும் அப்படிங்கிற மாதிரி அந்த குரலி வந்து இந்த மாந்திரிகனுடைய கண்ணுக்கு தான் தெரியும் அப்படிம்பாங்க. இந்த குரலியை வச்சு மாந்திரிகர்கள் பல சித்து வேலைகள்லாம் செஞ்சு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குரலியை வச்சு வித்தை காட்டுற அளவுக்கு மாந்திரிகத்தில் கற்று தேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குறளி வித்தை அப்படிங்கிறது ரொம்பவே சுத்தமாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலர் ஆங்காங்கே குரலி வச்சுருக்கிறேன், நம்மக்கிட்ட குரலிக்கான அந்த வசியங்கள்லாம் தெரியும், வாங்க கற்றுக்கிடுங்க, அல்லது குரலியை நம்மக்கிட்ட இருந்து வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த மாந்திரிகர்கள் ஏதோ வியாபார ரீதியாக ஏதோ ஒரு பொம்மையை நம்மக்கிட்ட கொடுப்பாங்களா இருக்கும். அப்படி வாங்கி தான் நம்ம வந்து முன்னேறணும் அப்படிங்கிறதும் கிடையாது. அதை வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு வந்து வேலை சொல்லி முடியாது அப்படிம்பாங்க. ஏன்னா குரலிகள் வந்துட்டு அந்தளவுக்கு நம்ம சொல்லக்கூடியதை டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுக்கிட்டே இருக்குமா. அதுக்கு வேலை கொடுக்கல அப்படின்னா நம்மளை தொந்தரவு பண்ணுற அளவுக்கு அந்த காலத்திலலாம் இருந்திருக்குது. அதனால எல்லாருமே அதை வந்து கையாண்ட முடியாது. நல்ல மாந்திரிகம்லாம் தெரிஞ்சவர்கள் தான் அந்த குரலிகளை எல்லாம் கையாள முடியும். அது மட்டும் அல்லாது வெறும் மந்திர தந்திரங்களால் மட்டும் இந்த குரலிகளை கையாண்ட முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அதையெல்லாம் மீறி தெய்வ சக்தியும் வேணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மந்திரவாதிகள் என்னதான் எவ்வளோ பெரிய மந்திர தந்திரங்கள்லாம் தெரிந்து வைத்திருந்தாலுமே காளி வழிபாடுன்னு சொல்லி காளியை தனியாக வச்சுருப்பாங்க. காளிக்கான வழிபாடு இருக்கும், அல்லது ஏதாவது ஒரு அம்பாளுடைய வழிபாடு இருக்கும், அல்லது கருப்பசுவாமியுடைய வழிபாடு இருக்கும், அல்லது சொடலமான சுவாமின்னு சொல்லி அவர்களுக்கான ஒரு சாமியை பிடிமானம் வச்சுருப்பாங்க. ஏன்னா சில நேரங்களில் அந்த குரலிகள் வந்து அந்த மாந்திரிகனையே எதிர்த்து அடிக்க நிற்கும், சேட்டை பண்ண நிற்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தருணங்களில் தன் தெய்வத்துடைய துணையால் எப்படியாவது தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பாங்க. அப்படிலாம் நிறைய சொல்லுவாங்க. இந்த குரலியை வச்சு தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாந்திரிகளாக இருக்கட்டும், குரலி யார்கிட்ட இருக்குது. இப்போ ஒரு சாமியாடி, ஒரு பூஜாரி, அவர் நல்ல வாக்கெல்லாம் சொல்லக்கூடியவராக இருந்தாலுமே அவரிடம் ஒரு குரலி இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த குரலியின் மூலமாக தான் அவங்க வந்து பெரும்பாலான அந்த வாக்குகளை எல்லாம் சொல்லுவாங்க. சாமி வந்து மக்கள் நம்பிக்கைக்காக இந்த சாமி மூலமாக வாக்கு சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறதுக்காகவும், மற்றபடி ஒரு நபர் வந்திருக்கிறாரு, இவர் எங்கேருந்து வந்திருக்காரு, என்ன பிரச்சனைக்காக வந்திருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி இவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் அவ்வளவு துல்லியமாக சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த நபர்களுக்கு வந்து இந்த குரலியுடைய குரலி வந்து அதை இவன் எங்கேருந்து வந்தான் என்னங்கிறதெல்லாம் பார்த்து சொல்லும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. குறளி அப்படிங்கிறது கேட்டதெல்லாம் கொண்டு கொடுக்கும் அப்படிம்பாங்க. சிலர் சொல்லுவாங்க குறளி வந்து சின்ன சின்ன பொருட்களை இப்போ அங்கேருந்து இதை எடுத்து தூக்கிட்டு வா, அதை தூக்கிட்டு வான்னா தூக்கி கொண்டு கொடுக்கும், அல்லது அது வேணும் அப்படின்னா அதை எப்படி நம்ம கொண்டு வரலாங்கிறத ஏற்பாடு செஞ்சு நமக்கு ஒரு வாரத்துக்குள்ளே கொண்டு வந்து தர்ற மாதிரி செஞ்சிடும். நம்மளை வந்து வாழ்க்கையில் முன்னேற்றுறதுக்கு என்னென்ன வழி முறைகள்லாம் செய்யலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஏமாற்று வேலை தான். இருப்பவர்களிடம் இருந்து அதை எப்படியாவது லவுட்டிட்டு வந்து இவன் கேட்டவன்ட்ட கொடுக்கறது, இதுதான் குறளி வித்தைங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை பற்றி நம்ம எதுக்கு வீடியோ பேசுகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய நண்பர் வந்துட்டு என் தலைப்புள்ள தலையில் அப்படி என்னையா இருக்குது, செத்து போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த தலையை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்களாமே, சுடுகாட்டில் புதைச்சிருந்துச்சு அப்படின்னா கூட எங்கேயாவது மை போட்டு பார்த்து வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்களாமே, ஒரு சில ஊர்களில் எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லி சொல்கிறாங்களே, இதை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவே. குறிப்பாக அந்த மாந்திரிகர்களுக்கு தலைப்பிள்ளையுடைய அந்த சிலருக்கு உடலே தேவைப்படும்பாங்க, சிலருக்கு அந்த தலை மட்டும் தேவைப்படும்பாங்க. அவர்கள் செய்யக்கூடிய அந்த மந்திர தந்திரங்களை பொறுத்தது. இப்போ குறளி வித்தை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னா அவர்களுக்கு வந்து பிஞ்சு உடல் தலைப்பிள்ளையாக இருந்ததுன்னா அதை எப்படியாவது நம்ம கைப்பற்றணும்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இதே இது இன்னும் வேறு ரீதியான மாந்திரிகர்கள் அப்படின்னா தலைப்பிள்ளை அது வந்து எந்த வயசாக இருந்தாலும் அது வேணும், அதை கைப்பற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி மாந்திரிகர்களுக்கு அது தேவைப்படுது. மாந்திரிக ரீதியாக அதன் மூலமாக குறளி அப்படின்னா அதற்கேற்றாற் போல் அந்த பொம்மைக்குள்ளே ஏவ வேண்டிய விஷயங்களை ஏவி அதன் மூலமாக செய்ய வேண்டியதெல்லாம் செய்வாங்க. இல்லை வேறு எதுவும் பூதங்கள் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களுக்குமே இந்த தலைப்புள்ள தலை தலையில் இருக்கக்கூடிய அந்த மை அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் அப்படிங்கிறாங்க மாந்திரிகத்தில். ஏதோ நமக்கு தெரிஞ்சது ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன்னு நினைக்கிறேன். மற்றபடி நம்ம வந்து ஆன்மீகம் கடந்து மாந்திரிகத்தை நாடணும் அப்படின்னாலே அது நமக்கு கேடு தான். மாந்திரிகர்களே பாருங்களேன், ஏன் அப்படி பார்த்தா குரலி வச்சிருக்கவன் அந்த வித்தை காட்டுறான் இல்லையா, அவன் எதுக்கு ரோட்டு சைடில் கிடந்து வித்தை காட்டிட்டு கிடக்கான், முன்னேறி ஓஹோன்னு வந்துடலாமா அந்த குரலியை வச்சு? கேட்டால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, இல்லை இல்லை அவனுக்குன்னு எதுவும் செஞ்சிக்க கூடாது, அவன் வந்து அந்த குரலியை வச்சு மற்றவர்களுக்கு எதுனாலும் செய்யலாம். இப்போ ஒருத்தன் படபடான்னு முன்னேறி வாரான்னு வைங்களேன், என்ன எதுவும் குரலி வித்தை எதுவும் செஞ்சுட்டானா, ஓஹோன்னு வந்துட்டானா அப்படிம்பாங்க. உழைச்சிருப்பான், முன்னுக்கு வந்திருப்பான், அதுதான் உண்மை யதார்த்தம். மற்றபடி நம்ம வந்து ஒரு மாந்திரிகனை நாடி போகிறதுனாலையோ, நமக்கு ஒரு பூதங்களை நமக்கு துணையாக வச்சிருக்கிறதுனாலையோ, எந்த ஒரு வேற எதுவும் சேட்டைகளை நம்ம வைத்திருக்கிறதுனாலையோ, அந்த சேட்டைகளுக்கு இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் கிடையாது. அது அதுக்குள்ளே போயிட்டு வெளியே வர முடியாது. அது ஏதோ ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க இல்லையா, அது இது வந்து ஒரு வழி பாதை, இங்கே வந்தவன் திரும்பி போக முடியாது அப்படிங்கிற மாதிரி. அதனாலே பாதி பேர் அந்த காலத்தில் இருந்த மாந்திரிகவாதிகள்லாம் மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்தது அப்படிங்கிறது ரொம்ப குறைவுன்பாங்க, கற்றுக் கொடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரத்தில். அதே போல் ஒருத்தன் இந்த குரலிகளை அல்லது இந்த சேட்டைகளெல்லாம் அழைக்கிறான் அப்படின்னா இதுகள் வந்து அவன்கிட்ட அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. அவன்கிட்ட போய் முதல்ல அவன் மந்திரங்களெல்லாம் அந்த சுடுகாட்டில் இருந்து சொல்லி அதுகளை அழைக்கும் போது அதுக்கு போய் அவன்கிட்ட ஐயா நான் வந்துட்டேன் ஐயா அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அடிமையாக நிற்காதான். அவன்கிட்ட வந்து சேட்டை காட்டுமா, ஏ நான் வந்துட்டேன் நீ மந்திரத்தை நிறுத்து அப்படிங்கிற மாதிரி. நிறுத்திவிட்டான் அப்படின்னா அவன்கிட்ட வந்து தகராறு பண்ணி அவனையே அடிச்சு விடுவான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மந்திரங்களையெல்லாம் நிறுத்தாமல் தொடர்ந்து அந்த எத்தனை முறை அந்த மந்திரங்களை ஜபிக்கணும், ஒரு நூற்றி ஒரு முறை ஜபிக்கணும்னு இருக்குன்னா நூற்றி ஒரு முறை ஜபிச்சு அந்த பொம்மைக்குள்ளே அதை கொண்டு வந்து நிறுத்தின பிறகு தான் அது வந்து இவன் சொல்கிறபடியெல்லாம் கேட்கும்னு சொல்லி நிறைய சொல்லுவாங்க. அதெல்லாம் அது இந்த குரலிகளுக்கு நம்ம வந்து சரியான முறைப்படி செய்யலை, அது ஒரு இரத்த பூஜை கேட்குது, நம்ம வந்து செய்யலை அப்படின்னா அது நம்மளே தாக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சேட்டைகளை அந்த குரலிகளை தங்களுக்குள்ளவே நிறுத்தி வச்சுருப்பாங்க. சில அது அப்படி வைக்க வேண்டியது இருக்கும். ஏன் அப்படின்னா எப்பவும் அந்த பொம்மைகள் அவ்வளோ பெரிய ஒரு உருவத்தை தங்களுடைய செல்லக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ யாருக்கும் தெரியாதபடி தங்களுடைய தொடையில் அல்லது கையில், அந்த வலது கையில் வந்துட்டு கையுடைய அந்த ஒரு சின்ன ஒரு கீறல் மாதிரி கீறி அந்த இரத்தத்தின் மூலமாக அந்த தனக்குள்ளேயே ஏற்படுத்தி வச்சுருப்பாங்கங்கிற மாதிரிலாம் நிறைய சொல்லுவாங்க. அதை அந்த மாந்திரிகத்தை பற்றி பேசணுன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. மாந்திரிகத்தை கையில் எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அழிவுங்கிறது எல்லாருக்கும் ஒரு நாள் நம்ம வந்து நமக்கான நாள் வரும்போது டிக்கெட் உண்டு போய் சேரதான் போகிறோன்னு வைங்களேன். இருந்தாலும் இந்த மாந்திரிகத்தை கையில் எடுத்தோம்னு சொன்னால் அது வந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு அந்த சன்னதியே இல்லாத அளவுக்கு போயிடுங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் மாந்திரிகம் அப்படிங்கிறது தேவையில்லை. இது வந்து ஜஸ்ட்டு சரி ஒரு தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோவை பதிவு பண்ணேன். மற்றபடி இன்னும் பேசணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் ரொம்ப ஆழ்ந்து போனோன்னு வைங்களேன். அதுக்கு வந்துட்டு ஒரு பூஜை முறைகளெல்லாம் பேச ஆரம்பித்தோம்னா அந்த இரத்த பூஜைகளெல்லாம் நான் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு நபர் எந்த ஒரு நபர் வச்சிருக்கிறாரோ அந்த நபர் அவர் வந்து குரலையோ அல்லது வேறு எதுவும் சேட்டைகளையோ எதையோ ஒன்று தனக்குள்ள ஒரு கட்டுப்பாட்டில் தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாருன்னா அதுகளுக்கு அந்த தன் இரத்தத்தையும் கொடுத்து வைக்கணும். அப்படி இல்லைன்னா அது அவரிடம் சேட்டை பண்ண ஆரம்பிக்கும், அவர் அடிக்க ஆரம்பிக்கும்பாங்க. அதே போல் அவருக்கு பிறகு அவருடைய சன்னதிகள் அந்த குரலியாக இருக்கட்டும் அந்த பூதங்களாக இருக்கட்டும் அதை வந்து வழிபடணும், அதை அதுக்கான பூஜைகளெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்பாங்க. அதை விட்டு அதனால தான் இந்த மாதிரி இதுக்குள்ளெல்லாம் போயாச்சுன்னா திரும்பி வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னொரு நபரிடம் பொறுப்பாக ஒப்படைச்சிட்டு தான் நம்ம வந்து வெளியே வர முடியும். இருந்தாலும் அது நம்மக்கிட்ட வந்து நிற்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதனால் மாந்திரிகம் அப்படிங்கிறதே வேண்டாம். யாரும் அதை படிக்கணும் அல்லது இல்லை எனக்கு தெரிஞ்ச ரொம்ப தெரிஞ்ச நபர் தான் அவர்கிட்ட ஒரு பூதம் மாதிரி இருக்குன்னாங்க, உனக்கு துணையாக நான் அனுப்பி வைக்க மாக்கிறா, உன் கூட இருக்கும் நண்பா, ஒன்றும் பயப்படாத, ஒன்று ஒன்றே ஒன்று செய்யாது, எதுனாலும் என்கிட்ட தான் அது வந்து பூஜையெல்லாம் என்கிட்ட தான் கேட்டுக்கிடும், உனக்கு துணையாக உன் கூட இருக்க வைக்கேன் அப்படின்னு சொன்னால் கூட யாரும் தயவு செய்து இந்த மாந்திரிகம் இதுகளுக்குள்ளெல்லாம் போகாதீங்க. அது வந்து அந்த சந்ததிக்கு அது கேடு தான். அதனால் நம்ம என்றைக்கும் தெய்வங்களை நினைத்து வழிபடுவோம். தெய்வ வழிபாட்டால் நம்ம அடைய முடியாதுங்கிறது ஒன்றுமே கிடையாது. அதனால் தெய்வங்கள் நமக்கு எந்த தருணத்தில் என்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக தரக்கூடியது தான் தெய்வங்கள். அதனால் இந்த பூதம் பிசாசுகள் இந்த சேட்டைகள் மூலமாக பெற முடியாததையும் தெய்வங்கள் நமக்கு தர முடியும். அதனால் தெய்வங்களை நம்பி பிடிப்போம். இந்த மாந்திரிக விஷயத்துக்கெல்லாம் போக வேண்டாம். சரி, கேட்டாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். தெய்வங்களை நம்பி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.